இது வரைக்கும் 23 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. இப்போ 24வது மரணம் அஜித்தோட மரணம். இந்த 24வது மரணத்துக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த எதிர்க்கட்சிகள் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அது காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஏன்னா இது தேர்தல் வரப்போகுது, அதனால இந்த மரணத்தை அரசியல் படுத்தி அதனால எப்படி இந்த கட்சிக்கு, ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேர் வரணும், இவங்களுடைய எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஓட்டு அதிகமாக வரணும் அப்படின்றது தான். ஓட்டு தான், ஓட்டு அரசியல் தான் இந்த அஜித்தோட மரணத்தை இவ்வளவு தூரம் ஒரு இஷ்யூவாக, ஒரு பரபரப்பான இஷ்யூவாக ஆக்கியிருக்கு. அதனால அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. செத்தும் கொடுத்தான் சீதக்காதி அப்படின்றது மாதிரி எல்லா கட்சிகளும் அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, நிதி உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதாவது மரணம்ன்றது ஈடு செய்ய முடியாத பெரிய இழப்பு. அது அது எந்த உதவியும் நிதியும் ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் ஏதோ அந்த குடும்பத்திற்கு ஒரு சின்ன வகையில் ஒரு ஆறுதல் அந்த துக்கமான ஒரு சூழ்நிலையில் கிடைச்சிருக்குது. அதை நம்ம இப்போ சரியான முறையில் எடுத்துக்கிறோம். நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஆதங்கமெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த 23 குடும்பங்கள் இருக்குது இல்லையா, 23 பேர் செத்துருக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, புள்ள குட்டிகள் இருக்குது. இந்த இழப்பு சாவுன்றது அந்த குடும்பத்தையும் பாதிச்சிருக்கு. அதுவுமே அவங்க சாவுமே ஈடு செய்ய முடியாத பேர் இழப்பு தான். ஆனால் அவங்கள பற்றி யாருமே இது வரைக்கும் பேசலை. இந்த எதிர்கட்சிகள் இவ்வளவு நாள் அந்த குடும்பங்களை பற்றி பேசவே இல்லை. 23 பேர் அப்படின்றத இப்போதான் பேசுகிறாங்க. நம்முடைய வேண்டுதல்லாம் என்ன அப்படின்னா, இது தேர்தல் ஆண்டு, நீங்கள் அரசியலே பண்ணுங்க. இந்த அஜித் அரசியலை நீங்கள் பண்ணது மாதிரி அந்த 23 குடும்பங்களுக்கும் சேர்த்து இந்த அரசியலை பண்ணுங்க. அதனால கூட கொஞ்சம் உங்களுக்கு ஓட்டு வந்தாலும் பரவாயில்ல, வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அந்த குடும்பங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். நீதி கிடைக்கிறது, நீதி கிடைக்குமா என்னன்றது தெரியல நமக்கு. அஜித்துக்கே நீதி கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் இந்த குடும்பங்களுக்கு, இது வரைக்கும் மறக்கப்பட்ட குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிதி உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்களே இந்த எதிர்கட்சிகள் நீங்கள் செய்யலாம். ஆளுங்க அரசை வந்து வற்புறுத்தலாம். வற்புறுத்தி அவங்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கிறது மாதிரி நம்ம செய்யணும். இந்த ஊடகங்கள் அதே மாதிரி இந்த அஜித் மரணத்தை பற்றி மட்டும் டிஸ்கஸ் பண்ணதை விட்டுட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி பண்ணி இந்த 23 குடும்பங்களுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கு அப்படின்றத பற்றி ஒரு ஆய்வு செய்து அதை நீங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தால் அது அந்த குடும்பங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பேர் உதவியாக இருக்கும்.